வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுரசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
என்னை கொலை செய்ய ஆளும் கட்சியின் ராஜாங்க அமைச்சர் திட்டம் சபையில் சாணக்கியன் பகிரங்கம். அரசு சேவையில் நிலவும் சம்பள முரண்பாடு ஜனாதிபதி அலுவலகத்தில் விசேட அறிவித்தல். அமைச்சர் ஜீவன் தொண்டமானுக்கு ஆதரவாக தொழிலாளர்கள் பணி புறக்கணிப்பு. இலங்கையில் மீண்டும் தலை தூக்கும் டெங்கு அபாய வலயமாக இருபத்தி மூன்று பிரதேசங்கள். நடுக்கடலில் இந்திய படகு மீது மோதிய இலங்கை கடற்படை கப்பல் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய ஒன்பது மீனவர்கள் கைது. வங்கிகளில் தங்க நகைகளை அடகு வைத்துள்ளவர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. இலங்கையர்களுக்கு போலந்தில் வேலைவாய்ப்பு வெளிவிவகார அமைச்சர் அறிவிப்பு. குளவிக்கொட்டுக்கு இலக்கான மாணவர்கள் பாடசாலைக்கு பூட்டு.
என்னை கொலை செய்வதற்கு சூழ்ச்சி ஒன்று இடம்பெற்றுள்ளது என்று பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
அவர் தொடர்ந்து பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கையில், என்னை கொலை செய்ய முயற்சிப்பதாக வெளிநாட்டு முகவர் ஒருவரினால் கண்டறியப்பட்டதாக கடந்த ஜூலை இருபது அன்று செய்தி ஒன்று வந்துள்ளதை நான் உங்களிடம் சமர்ப்பிக்கின்றேன். தங்களிடம் ஒரு கடிதத்தை தந்துள்ளேன். அதனைப் போல பொலிஸ்மா அதிபரிடமும் ஒரு கடிதத்தை அனுப்பியுள்ளேன். இலங்கை இ நியூஸ் என்ற ஒரு சஞ்சிகையில் ஒரு கட்டுரை வெளியாகியுள்ளது. என்னை கொலை செய்வதற்கு ஒரு சூழ்ச்சி ஒன்று இடம்பெற்றுள்ளதாக வெளிநாட்டு உளவு பிரிவினரால் வெளிப்படுத்திக் கொள்ளப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உண்மையில் ஆளும் கட்சியில் உள்ள ராஜாங்க அமைச்சர் ஒருவர் இதிலே தொடர்பு பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த ராஜாங்க அமைச்சர் கடந்த கால பகுதியில் கொலை குற்றச்சாட்டுகளை கொண்டவர். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் குற்றச்சாட்டுடன் தொடர்பு கொண்டவர். இது தொடர்பில் விசாரணை ஒன்றை நடத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
நான்கிலே லங்கா நியூஸிலே வந்த ஒரு செய்தியை பற்றி குறிப்பிட்டார். அதில் என்னை கொலை செய்வதற்கான முயற்சி ஒரு வெளிநாட்டு முகவரினால் கண்டறியப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்ட செய்தி வந்திருக்கின்றது. அதை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கின்றேன்.
මගින් ඔබ
உங்களுக்கு நான் ஒரு கடிதத்தை தந்திருக்கின்றேன். போலீஸ் மாதிபருக்கும் இதன் பிரதியை நான் அனுப்பியிருக்கின்றேன். இலங்கை இ நியூஸ் என்ற சஞ்சிகையிலே ஒரு கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. என்னை கொலை செய்வதற்கு ஒரு சூழ்ச்சி இடம்பெற்றதாக வெளிநாட்டு உளவு பிரிவொன்றினால் வெளிப்படுத்திக் கொண்ட தகவல்கள் சம்பந்தமாக இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ராஜாங்க அமைச்சர் ஒருவர் தான் இதிலே தொடர்பு பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த ராஜாங்க அமைச்சர் கடந்த கால பகுதியிலே கொலை குற்றச்சாட்டுகளை கொண்டவர், உயிர்த்த ஞாயிறு தின குற்றச்சாட்டுடன் சம்பந்தப்பட்டவர். எனவே இந்த சஞ்சிகையிலே இது வெளியாகி இருக்கின்றது. ஒன்லைன் லங்கா நியூஸ்ல இது வெளியாகி இருக்கின்றது. இது சம்பந்தமாக விசாரணை ஒன்றை நடாத்தி இது சம்பந்தமாக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு என்ற கோரிக்கையை நான் விடுக்கின்றேன். உண்மையிலே இந்த கூற்றானது மிகவும் பாரதூரத்தன்மையாக இருக்கின்றது. இதன் உண்மைத்தன்மை திட்பநுட்பத்தை பற்றி தெரியாது. எவ்வாறாயினும் இந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளான நபர் சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொலை செய்யப்படுதல் மற்றும் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பந்தமான குற்றச்சாட்டுகள் அவர் மீது இருக்கின்றது. இது சம்பந்தமாக ஆராய்ந்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்கிறேன்.
වැඩකතු
அரச சேவையில் நிலவும் சம்பள முரண்பாடுகளை கையாள்வதற்காக நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு சம்பள கொடுப்பனவுகளை திருத்துவதற்கான முன்மொழிவுகளை கோர ஆரம்பித்துள்ளது.
இது தொடர்பான விண்ணப்ப படிவத்தை ஜனாதிபதி அலுவலகத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான W W W dot president office dot G O V dot L K இலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மேலும் அனைத்து முன்மொழிவுகளின் மென்பிரதியை S A E C at president office dot L K என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அல்லது அதற்கு முன்னர் அனுப்புமாறு ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் மூன்றாம் இலக்க தேசிய குறைந்தபட்ச ஊதிய திருத்தச் சட்டத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியது. அதன்படி தனியார் துறை ஊழியர்களின் தேசிய குறைந்தபட்ச ஊதியம் பதினேழாயிரத்தி அஞ்சூறு ஆக உயரும். தேசிய குறைந்தபட்ச நாளாந்த சம்பளத்தை எழுநூறு ரூபாவாக அதிகரிப்பதற்கு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மூன்றாம் இலக்க தேசிய குறைந்தபட்ச ஊதிய திருத்தத்திற்கு அமைச்சரவை இணக்கம் தெரிவித்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதன்படி வரைவு தயாரிப்பாளரால் தயாரிக்கப்பட்ட சட்ட மூலத்திற்கு சட்டமா அதிபரின் அனுமதி கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நுவரெலியா மாவட்டத்தில் இயங்கும் களனிவெளி பெருந்தோட்ட முகாமைத்துவ நிறுவனத்திற்குரிய அனைத்து பெருந்தோட்டங்களிலும் தொழிலாளர்கள் தமது வழமையான தொழிலை ஸ்தம்பிதப்படுத்தி இன்று காலை முதல் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இரண்டு முக்கிய காரணங்களை முன்வைத்து இந்த பணிப்புறக்கணிப்பில் இவர்கள் களமிறங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை தர மறுக்கும் களனிவெளி கம்பெனி தொழிலாளர்கள் வயிற்றில் அடித்து அடாவடி போக்கை கடைபிடிப்பதாகவும் இத்தகைய அடாவடி போக்கை கண்டித்து அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மீது நீதிமன்ற நடவடிக்கை எடுத்து அவரை கைது செய்ய இந்த கம்பெனி நடவடிக்கை எடுத்ததை கண்டித்தும் இந்த பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் களனிவெளி பெருந்தோட்ட முகாமைத்துவ நிறுவனத்தின் கீழ் இயங்கும் நுவரெலியா பி டூ தோட்டத்திற்கு கீழ் இயங்கும் பி டூ லவர் சிலிப், நெஸ்பி, மூன் பிளேன், மாகஸ் தோட்டு, ஸ்கிராப் ஆகிய தோட்டங்களுடன் ஒலிபெண்ட் மற்றும் நுவரெலியா டிவிஷன் ஆகிய தோட்டங்களிலும் தொழிலாளர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அதேபோல் நானுஓயா பிரதேசத்தில் களனிவெளி பெருந்தோட்ட முகாமைத்துவ நிர்வாகத்தின் கீழ் இயங்கும் எடின்புரோ, கிளாசோ, ஆடிவன் மற்றும் கிளாசோ மேல்பிரிவு, கீழ்பிரிவு ஆகிய தோட்டங்களைச் சேர்ந்த தொழிலாளர்களும் மற்றும் உடரதல்ல மேல் மற்றும் கீழ்பிரிவு தோட்டங்களைச் சேர்ந்த தொழிலாளர்களும் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
இலங்கையில் டெங்கு நோயின் தாக்கம் அதிகரித்து வருகின்ற நிலையில் மாகாண மாவட்ட ரீதியாக டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் விவரத்தை தேசிய டெங்கு நோய் தடுப்பு பிரிவு வெளியிட்டுள்ளது.
அந்த வகையில் கடந்த ஜனவரி மாதம் முதல் இன்று வரையான காலப்பகுதியில் முப்பத்தி ஓராயிரத்து நானூற்றி எண்பது பேர் டெங்கி நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பன்னிரண்டு பேர் உயிரிழந்தனர். மேலும் மேல் மாகாணத்தில் முப்பத்தி ஒன்பது தசம் ஐந்து சதவீதமானோரும், வடக்கில் பதினான்கு தசம் ஐந்து சதவீதமானோரும், மத்திய மாகாணத்தில் ஒன்பது தசம் ஏழு சதவீதம் ஆனோரும், வடமேல் மாகாணத்தில் ஆறு தசம் ஒன்பது சதவீதமானோரும், கிழக்கு மாகாணத்தில் ஏழு தசம் மூன்று சதவீதமானோரும், சப்ரகமுவ மாகாணத்தில் பத்து தசம் மூன்று சதவீதம் ஆனோரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மாவட்டங்களின் அடிப்படையில் கொழும்பில் இருபத்தி மூன்று தசம் ஐந்து சதவீதமானோரும், கம்பகாவில் பத்து தசம் ஐந்து சதவீதமானோரும், களுத்துறையில் ஐந்து தசம் ஐந்து சதவீதமானோரும், ஜாலில் பன்னிரண்டு தசம் ஏழு சதவீதமானோரும், கண்டியில் எட்டு தசம் இரண்டு சதவீதமானோரும், குருநாகலில் நான்கு தசம் மூன்று சதவீதமானோரும், புத்தளத்தில் இரண்டு தசம் ஆறு சதவீதமானவர்களும், காலியில் நான்கு தசம் ஐந்து சதவீதமானவர்களும், கேகாலையில் நான்கு தசம் ஒரு சதவீதமானவர்களும், ரத்தினபுரியில் ஆறு தசம் இரண்டு சதவீதமானவர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை காலப்பகுதியில் டெங்கு நோய் அபாய வலயமாக இருபத்தி மூன்று பிரதேசங்கள் இனங்காணப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட இரண்டு விசைப்படகுகளையும் அதிலிருந்த ஒன்பது மீனவர்களையும் இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர்.
இதேவேளை நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த இந்திய மீன்பிடி விசை படகு மீது இலங்கை கடற்படை ரோந்து கப்பல் மோதியதில் படகின் பின்பகுதி சேதம் அடைந்து படகில் இருந்த மீனவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பி கரை சேர்ந்துள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்று அதிகாலை சுமார் இரண்டு மணியளவில் இலங்கை இந்திய சர்வதேச கடல் எல்லைக்கும் நெடுந்தீவுக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இலங்கை கடற்படையினர் இரண்டு விசை படகையும் அதிலிருந்த ஒன்பது இந்திய மீனவர்களையும் எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்து சென்று அங்கு அவர்களிடம் முதல்கட்ட விசாரணை நடத்திய பின் யாழ்ப்பாணம் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் மீனவர்கள் அனைவரும் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். விசாரணைக்கு பின் மீனவர்கள் ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார்கள். இந்த நிலையில் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என ராமேஸ்வரம் அனைத்து விசைப்படகு மீனவர்கள் கோரிக்கை வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சிறையில் எழுபத்தி நான்கு மீனவர்கள் வந்து தடை காலத்துக்கு அப்புறம் பிடிக்கப்பட்ட மீனவர்கள் சிறையில் இருக்காங்க. ஏற்கனவே ஆறு மீனவர்கள் வந்து தண்டனை கைதிகளாக சிறையில் சித்திரவதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. தடைகாலம் முடிஞ்சு மீன் பிடிக்க போன ஆறு விசைப்படகு, நான்கு நாட்டு படகுகள் வந்து இலங்கையில் இருக்கு. இந்த சூழ்நிலையில் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்திட்டோம். நேற்று ராமேஸ்வரத்தில் வந்து மீன் பிடிக்க போன இரண்டு படகுகளையும் ஒன்பது மீனவர்களையும் வந்து சிறையில் வச்சிருக்காங்க. ஒரு படகை வந்து முட்டி மூழ்கடிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அது எப்படியோ தப்பிச்சு வந்துட்டாங்க. அந்த உயிரும் வந்து உடமை இன்னைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கு. அது கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். மத்திய அரசாங்கம் மீனவர் பிரச்சனையில் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் மெத்தன போக்க கையாண்டுக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் என்றைக்கு ஆட்சிக்கு வந்தீங்களோ அன்றையிலிருந்து இந்த மீனவர்களுக்கு இழப்பு தான். கடந்த காலங்களில் கடந்த ஆட்சிகளில் மீனவர்கள் சிறைபிடிக்கப்பட்டாலும் படகுகள் வந்து இலங்கையில் பிடிக்கப்பட்டாலும் ஓரிரு மாதங்களில் மீனவர்களும் படகுகளும் ஒன்றாக விடுதலை செய்யப்பட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற மத்திய அரசு இலங்கை அரசோட கூட்டு சேர்ந்து தமிழக மீனவர்களை அழிக்கிற நோக்கத்தோட செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஜனாதிபதியின் தந்திரத்தை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள் என்றும் இருபத்தி இரண்டாவது திருத்த சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டவுடன் அதனை உயர்நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்துவோம் எனவும் பிவிதுருஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில பகிரங்கமாக அறிவித்துள்ளார்.
கொழும்பிலுள்ள அவரது கட்சி காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என்று நாட்டு மக்கள் எதிர்பார்த்துள்ள நிலையில் மக்களை குழப்பத்திற்குள் தள்ளும் வகையில் அரசியலமைப்பின் இருபத்தி இரண்டாவது திருத்தம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தம் உருவாக்கப்படும் போது அதன் எண்பத்தி மூன்று உறுப்புரையை திருத்தம் செய்ய மறுத்துவிட்டோம். ஆகவே மன்னித்து விடுங்கள் என்று குறிப்பிட்டுக் கொண்டு இருபத்தி இரண்டாவது திருத்தத்தை ஜனாதிபதி கொண்டு வந்துள்ளார். இருபத்தி இரண்டாவது திருத்தம் பற்றி ஜனாதிபதி குறிப்பிடுவது முற்றிலும் பொய்யானது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் அரசியலமைப்பின் உறுப்புரை திருத்தப்பட்டு ஆறு வருட பதவிக்காலம் ஐந்து வருடங்களாக குறைக்கப்பட்டது. எண்பத்தி மூன்று உறுப்புரையில் ஆறு வருடங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதை திருத்தம் செய்தாலும் செய்யாவிடினும் எவ்வித பயனும் கிடைக்காது. அதனால் ஜனாதிபதி தேர்தலுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது. இதனை உயர்நீதிமன்றம் பலமுறை உறுதிப்படுத்தியுள்ளது. அரசியலமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தத்தில் எண்பத்தி மூன்று உறுப்புரையை திருத்தம் செய்ய முடியாமல் போனது என்று குறிப்பிடுவதை ஏற்க முடியாது. அந்த உறுப்புரையை திருத்தம் செய்ய நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் மக்கள் வாக்கெடுப்புக்கும் செல்ல வேண்டும் என்று தெளிவாக குறிப்பிட்டுள்ளதால் அவ்விடயம் குறித்து அவதானம் செலுத்தவில்லை என்று தெரிவித்துள்ளார்.
அரச பாடசாலைகளில் ஆசிரியர்களாக கடமையாற்றும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ளப்படுவதாக சட்டமா அதிபர் உச்ச நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார்.
உரிய அதிகாரிகளுடன் விசேட நேர்முக பரீட்சை நடத்தப்பட்டதன் பின்னர் கல்வி தகமைகளை பூர்த்தி செய்யும் அனைவரையும் ஆசிரியர் பணிக்கு இணைத்துக் கொள்ள அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்று சட்டமா அதிபர் உச்சநீதிமன்றத்திற்கு அறிவித்தார். இது தொடர்பான அமைச்சரவை பத்திரத்தை கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் அமைச்சரவையில் சமர்ப்பிப்பார் என சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் விராஜ் தயாரட்ன உச்சநீதிமன்றத்திற்கு அறிவித்தார். இதேவேளை அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட நான்கு அடிப்படை உரிமை மனுக்களுக்கு தீர்வு காணுமாறு கோரி மனுக்கள் கோரப்பட்ட போதே மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் இந்த அறிவித்தலை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வங்கிகளில் தங்க நகைகளை அடகு வைத்துள்ளவர்களுக்கு நிவாரணம் வழங்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
நாட்டில் சமீப காலமாக நிலவி வரும் கடுமையான பொருளாதார நெருக்கடியானது பொருளாதாரத்தின் அனைத்து துறைகளையும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதித்து உள்ளதுடன் இதன் விளைவாக தங்கப் பொருட்களை அடமானம் வைப்பது வேகமாக அதிகரித்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் சுமார் இருநூற்றி பத்து பில்லியன் ரூபாவாக இருந்து அடமான முன்பணங்களின் நிலுவைத் தொகை மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் நூற்றி எழுபத்தி இரண்டு வீதமாக அதிகரித்து அஞ்சூற்றி எழுபத்தி ஒரு பில்லியன் ரூபாவாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையை கருத்தில் கொண்டு உரிமம் பெற்ற வங்கிகளில் அடமான முன்பணம் பெற்று குறைந்த வருமானம் பெறும் நபர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டிய அவசியம் கண்டறியப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் முப்பது அன்று அல்லது அதற்கு முன் உரிமம் பெற்ற வங்கிகளிலிருந்து தனிநபர் அடிப்படையில் வாடிக்கையாளர்கள் ஒரு லட்சத்துக்கு மிகாமல் அடமான முன்பணங்களுக்கு ஆண்டுக்கு அதிகபட்சமாக பத்து வீதத்திற்கு உட்பட்டு கருவூலம் பொருத்தமான ஒன்றை செயல்படுத்த வட்டி மானியத்தை வழங்கும் பணத்திட்டம் பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சராக ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுக்கு அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இலங்கை தொழிலாளர்களுக்கு இலக்கு துறைகளில் வேலை வழங்குவதில் போலந்து கவனம் செலுத்தி வருவதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின் கீழ் இந்த வேலைகள் வழங்கப்பட உள்ளன. வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி போலந்துக்கு விஜயம் செய்த பின்னர் தனது எக்ஸ் கணக்கில் ஒரு குறிப்பை செய்தார். இலங்கையர்கள் போலந்திற்குள் நுழைவதற்கான விசா வசதிகளை தளர்த்துவது குறித்தும் இந்த விஜயத்தில் கவனம் செலுத்தப்பட்டது. எவ்வாறாயினும் தனது கோரிக்கைகள் தொடர்பாக போலந்து வெளிவிவகார அமைச்சரின் பதில்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக வெளிவிவகார அமைச்சர் தனது எக்ஸ் கணக்கில் குறிப்பொன்றை இட்டுள்ளார்.
குளவிக்கூடு கலைந்து பாடசாலை மாணவர்கள் உட்பட பலரை கொட்டியதால் மனிதியாவல ஆரம்ப பாடசாலை இன்று மூடப்பட்டுள்ளது.
பாடசாலைக்கு அருகிலுள்ள காணியிலுள்ள மரம் ஒன்றில் காணப்பட்ட குளவிக்கூட்டை அகற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்ட வேளை அந்த குளவிக்கூட்டை பருந்துகள் தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பருந்துகளின் தாக்குதலுக்கு பின்னர் குளவிகள் கலைந்து பாடசாலை மாணவர் உட்பட பலரை கொட்டிய நிலையில் அவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக இல்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அத்துருகிரியவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பிரபல பாடகி கே சுஜீவா குணமடைந்து வைத்தியசாலையில் இருந்து வெளியேறியுள்ளார்.
கடந்த ஜூலை மாதம் எட்டாம் தேதி அத்துருகிரியவில் பச்சை குத்தும் நிலைய திறப்பு விழாவில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் கிளப் வசந்த மற்றும் நயன வசுல விஜயசூரிய என்ற முப்பத்தி ஏழு வயதான நபர் ஆகியோர் உயிரிழந்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பாடகி கே சுஜீவா மற்றும் கிளப் வசந்தவின் மனைவி உள்ளிட்ட நால்வர் காயமடைந்தனர். இந்நிலையில் சுஜீவா ஆரம்பத்தில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் காலில் ஏற்பட்ட காயங்கள் குணமடைந்ததை அடுத்து மருத்துவ ஆலோசனையின் அடிப்படையில் சுஜீவா வைத்தியசாலையில் இருந்து வெளியேறியதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை கிளப் வசந்தவின் மனைவி கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
பயாகலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தெற்கு பயாகலை கடற்கரையில் நேற்றைய தினம் பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் எவ்வித தகவலும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இவர் அறுபது முதல் எழுபது வயது மதிக்கத்தக்கவர் என்பதுடன் ஐந்து அடி உயரமுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். சடலமானது நாகொடை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பயாகலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தோழியின் ஏடிஎம் அட்டையை திருடி மூன்று லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் பணத்தை பெற்றதாக கூறப்படும் பதினெட்டு வயதுடைய யுவதியும் அவரின் காதலனும் கடந்த இருபத்தி ஓராம் தேதி கைது செய்யப்பட்டுள்ளதாக அகங்கம போலீசார் தெரிவித்தனர்.
சந்தேக நபரான ஜோதி கடந்த இருபதாம் திகதி தனது தோழியின் வீட்டிற்கு சென்றுள்ள நிலையில் இருவரும் இணைந்து நகரத்திற்கு சென்றுள்ளனர். இதன்போது யுவதியின் தோழி தனது ஏடிஎம் அட்டையை பயன்படுத்தி பத்தாயிரம் ரூபாய் பணத்தை பெற்று ஏடிஎம் அட்டையை தனது கையடக்க தொலைபேசியின் அட்டைக்குள் வைத்துள்ளார். இதனை அவதானித்த யுவதி புகைப்படம் எடுப்பதாக கூறி தனது தோழியின் கையடக்க தொலைபேசியை பெற்றுக்கொண்டு அதிலிருந்த ஏடிஎம் அட்டையை திருடியுள்ளார். பின்னர் இருவரும் தங்களது வீட்டிற்கு சென்றுள்ள நிலையில் யுவதியின் தோழி தனது ஏடிஎம் அட்டை காணாமல் போயுள்ளதை அறிந்துள்ளார். பின்னர் யுவதியின் தோழி யுவதியின் வீட்டிற்கு சென்று அவரது பையை சோதனையிட்ட போது தனது ஏடிஎம் அட்டையை கண்டுபிடித்துள்ளார். இதனையடுத்து யுவதியின் தோழி இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ள நிலையில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் திருடப்பட்டதாக கூறப்படும் மூன்று லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் பணம் யுவதியின் காதலனிடமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனையடுத்து சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
அம்பாறை காரைதீவு பிரதேச சபை நிர்வாக எல்லைக்குட்பட்ட மாளிகைக்காடு பிரதேசத்தில் உள்ள மர ஆலை ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் மரமறுக்கும் ஆலை தீப்பற்றியுள்ளதுடன் மரங்களும் எரிந்து நாசமாகியுள்ளது.
இந்த தீ விபத்தானது நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த மர ஆலையில் தீப்பரவல் ஏற்பட்ட போது பிரதேசவாசிகள் கல்முனை மாநகர சபையின் தீயணைப்பு வாகனம் மற்றும் தேசிய நீர் வழங்கல் வடிகாலமைப்பு சபையின் உதவியுடன் தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த தீ விபத்தானது மின்கசிவு காரணமாக ஏற்பட்டிருக்கலாம் எனவும் இதன்போது உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.